அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Noorikitchen. இன்றைக்கி ஒரு பச்சை சுண்டைக்காய் வச்சு ஒரு பாசிப்பருப்பும் பச்சை சுண்டைக்காயும் சேர்த்து ஒரு கூட்டு ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு நம்ம இப்போ வந்து ஒரு அரை கிலோ அளவுக்கு சுண்டைக்காவை க்ளீன் பண்ணிட்டு அந்த காம்பெல்லாம் எடுத்துகிட்டு க்ளீன் பண்ணிட்டு எடுத்து வச்சுருக்கோம். இதை ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்குவோம். இப்போ இந்த சுண்டைக்காவை ரெண்டு ரெண்டாக கட் பண்ணிக்குவோம். இப்போ இந்த மாதிரி எல்லா சுண்டைக்காவையும் ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்குவோம். இப்போ நம்ம எல்லா சுண்டைக்காவையும் இந்த மாதிரி ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி எல்லாத்தையும் ஃபுல்லாக வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டோம். இப்போ நம்ம குக்கரில் ஒரு 150 கிராம் பாசிப்பயிரை ரெண்டு தண்ணி விட்டு அலசிட்டு எடுத்து வச்சுருக்கிறோம். அதை சேர்த்துக்குவோம். அதோட இந்த நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த சுண்டைக்காயை சேர்த்துக்குவோம். அரை கிலோ சுண்டைக்காய்க்கு 150 கிராம் பாசிப்பயிறு சேர்த்துருக்கோம். அதோட ஒரு 250 ml தண்ணி சேர்த்துருக்குறோம். இதுக்கு தேவையான அளவு உப்பு இதில் சேர்த்துருவோம். நம்ம அந்த குக்கரை க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு 3 விசில் விட்டு இதை ஆஃப் பண்ணிக்கிறோம். இப்போ பாசிப்பருப்பும் சுண்டைக்காவையும் குக்கரில் சேர்த்து ஒரு 3 விசில் விட்டு ஆஃப் பண்ணிட்டோம். இதெல்லாம் நல்லா வெந்துருச்சு. இதை க்ளோஸ் பண்ணிட்டு ஒரு கடாய் அடுப்பில் வச்சுக்குவோம். ஒரு கடாய் அடுப்பில் வச்சு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கோம். ஆயில் சூடாகிடுச்சு. கொஞ்சமாக ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்குவோம். கடுகு வெடித்ததும் ஒரு சின்னதாக ஒரு 3 பட்டை மிளகா சேர்த்துக்குவோம். அதோட ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்குவோம். சேர்த்துட்டு எண்ணெயில் இதை நல்லா வதக்கிக்குவோம். இது நல்லா ஃபுல்லாக வதக்குனதும் ஒரு 2 மீடியம் சைஸ் அளவுக்கு ஆனியன் கட் பண்ணி அதில் சேர்த்துக்குவோம். ஆனியனை நல்லா ஃபுல்லாக ஒரு கண்ணாடி பதத்துக்கு இதை வதக்கிக்குவோம். இப்போ இந்த அளவுக்கு ஆனியனை வதக்கிக்கிட்டோம். இதில் தக்காளி ஆட் பண்ணிக்குவோம். ஒரு மீடியம் சைஸ் அளவுக்கு தக்காளி இந்த மாதிரி நைஸாக சாப் பண்ணி எடுத்துருக்குறோம். அதில் சேர்த்து இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்குவோம்.
தக்காளி சேர்த்து நல்லா ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா வதக்கிட்டோம். இந்த ஸ்டேஜில் மசாலா ஆட் பண்ணிக்குவோம். ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் தனி மிளகாய் தூள், ஒரு அரை டீஸ்பூன் சீரகத்தூள், இதுக்கு தேவையான அளவு உப்பு, எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஃபுல்லாக வதக்கிடுவோம். இதை மசாலா சேர்த்து நல்லா ஒரு நிமிஷம் இந்த மசாலாவுடைய பச்சை வாடை மாறுற வரைக்கும் இதை நல்லா வதக்கிக்கணும். மசாலா சேர்த்து நல்லா ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கிட்டோம் இதை. இப்போ நம்ம வேக வச்சு எடுத்துருக்கிற அந்த பருப்பு சுண்டைக்காவை இந்த மசாலாவோடு சேர்த்துக்குவோம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற இந்த பாசி பருப்பை வந்து இந்த மசாலாவோடு ஆட் பண்ணிக்குவோம். ஆட் பண்ணிவிட்டு இது எல்லாத்தையும் ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிடுவோம். இந்த ஒரு நிமிஷம் அந்த ஹீட்லேயே வச்சுருந்தோம். இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு கால் மூடி தேங்காவை இந்த மாதிரி நல்லா ஒரு பேஸ்ட்டாக, ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துருக்குறோம். அதை இதில் ஆட் பண்ணிக்குவோம். ஆட் பண்ணிட்டு நல்லா ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிவிடுவோம். நம்ம தேங்காய் சேர்த்து ஒரு நிமிஷம் இதை வேக விட்டோம். சுண்டைக்காய் பருப்பு ரெடி ஆகிடுச்சு. இதை க்ளோஸ் பண்ணிவிடுவோம். இப்போ ஒரு அருமையான பாசிப்பருப்பு சுண்டைக்காய் கூட்டு ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.